வணக்கம். பூபதி, கோவை திருப்பூர் மாவட்ட கூலிக்கு நெசவு செய்யும் உரிமையாளர் சங்கம், சோமனூர். கடந்த 33 நாட்களாக புதிய ஒரு நியாயமான கூலி உயர்வு வேண்டி நடைபெற்று வந்த கோவை திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள சோமனூர், கண்ணம்பாளையம், அவனாசி, தெக்கலூர், புதுப்பாளையம், பெருமாநல்லூர் பகுதியில் இருந்த 1.25 லட்சம் விசைத்தறிகளுக்கும் நியாயமான புதிய கூலி உயர்வு வேண்டி வேலைநிறுத்த போராட்டத்தை முன்னிட்டு பல கட்ட பேச்சுவார்த்தைகள் இரு மாவட்ட ஆட்சியர்கள், தொழிலாளர் நலத்துறை கூடுதல் ஆணையர் மற்றும் மாவட்ட அமைச்சர்கள் இடையே நடைபெற்றது. இன்று இறுதியாக மாண்புமிகு மாவட்ட அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி, செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் அவர்கள் மற்றும் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கைவழி அவர்கள் மற்றும் இரு மாவட்ட ஆட்சியர்கள் முன்னாடியும் நடைபெற்ற பேச்சுவார்த்தையிலே கோவை திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள சோமனூர் பகுதி ரகங்களுக்கு 15%மும் இதர ரகங்களுக்கு 10% கூலி உயர்வு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. 2022 ஒப்பந்தத்திலிருந்து இந்த உயர்வு எங்களுக்கு இன்னைக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. எனவே இதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அதேபோல் பல்லடம் பகுதியில் ஜவுளி உற்பத்தியாளர்கள் நாளை இதுக்கு உண்டான ஒப்பந்தத்தை பெற்றுக்கொள்கிறார்கள் என்கிற உத்தரவாதத்துடன் நாங்கள் இன்றைய உண்ணாவிரத போராட்டத்தையும் வேலை நிறுத்தத்தையும் வாபஸ் பெற்றுக்கொள்கிறோம். இன்று எங்கள் முதல் கட்டமாக உண்ணாவிரத போராட்டம் இன்று இரவு நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். நாளை எங்களது பொதுக்குழு கூடி வேலை நிறுத்தத்தை விலக்கிக் கொள்வதாக உங்களுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இது சோமனூர் பகுதி ரகங்களுக்கு 15% உயர்வு ஏற்பட்டிருக்குதுங்க. இதர ரகங்களுக்கு 10% உயர்வு ஏற்பட்டிருக்குது. அனைத்து பல்லடம் பகுதி ரகங்கள், அவனாசி, மங்களம், சோமனூர், திருப்பூர் அனைத்து இதுகளுக்கும்
முழு திருப்தி எல்லாமே
திருப்தியோடு செல்கிறோம். இன்னும் ஒரு பகுதியை மட்டும் நாளைக்கு கையொப்பம் பெற்றுவதாக உறுதியளித்துள்ளார்கள் மாவட்ட அமைச்சர்களும் இரு மாவட்ட ஆட்சியாளர் அவர்களும் உத்தரவாதம் அளித்துள்ளார்கள்.